Bigg Boss season 7 எப்போ தானே முடிஞ்சுது, அதுக்குள்ளே bigg boss season 8 தொடங்கிடுச்சா அப்படின்ற அளவுக்கு பரபரப்பாயிடுச்சு வந்து. ஏன்னா இப்போதான் சமீபத்தில் முடிஞ்ச மாதிரி இருந்தது. யார் வின்னர், யார் ரன்னர், அப்புறம் அந்த bigg boss வீட்டுக்குள் நடந்த அந்த சீசன் 7ல் நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. குறிப்பாக இந்த bigg boss தொடங்கினதுலேருந்து எதிர்ப்பும் ஆதரவுமா அதுக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் இதெல்லாம் வந்து இந்த பிக் பாஸ்லாம் போர் அடிச்சு போயிடுங்க, ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவாங்க வந்து ஆடியன்ஸ்லாம் அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான தொடர்ச்சியான விமர்சனங்கள்லாம் இருந்துட்டு இருந்து, ஆனால் ஒவ்வொரு சீசன் வரும்பொழுதும் அதை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. குறிப்பாக KamalHaasan தான் அதை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அது கூட போன வாட்டி சீசன் 7ல் அவர் மேலே கூட ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருந்தது. என்னன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக அதெல்லாம் பார்க்கறது இல்லை, அவர் கட்சி பணி, அப்புறம் ராஜ்கமல் பிலிம்ஸில் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கிற படங்கள், அவர் நடிக்கிற படம், இதெல்லாம் இருக்கிறதுனால அப்பப்போ ஏதாவது சின்ன சின்னதாக பார்த்துட்டு வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து அந்த வார இறுதியில் அவர் தர விஷயம் என்னன்னா, இந்த புத்தகம் படிங்க, அந்த நிகழ்ச்சியை பாருங்க, குறிப்பா இந்த கடைசியா வந்து இந்த நாவலை நீங்க படிச்சீங்களா, இந்த சிறுகதை தொகுப்புல இந்த விஷயங்கள் இருக்குதுன்ட்டு பிக் பாஸினுடைய நேரத்தை ஓட்டுவதற்காக தான் அவர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்து. ஆனால் நிறைய பேர் சொன்ன நல்ல விஷயம் என்னன்னா, எங்க KamalHaasan தொடர்ச்சியா வந்து அந்த புத்தகங்களை வந்து ரெஃபர் பண்றாரு இல்லைங்களா. இன்னைக்கு வந்து வாசிக்கிற தன்மை வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அதுவும் இந்த 2K kids மத்தியில் பார்த்தீங்கன்னா செல்போனும் கதியமாக தான் இருக்காங்க, அவங்களாம் எங்கே போய் தேடி போய் புத்தகம் படிக்க போகிறார்கள்ன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. இது எல்லாம் மீறி இந்த சீசன் 7, கடந்த சீசன் 7 பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் ஒரு பெரிய டல்லாவே இருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த போட்டியாளர்கள்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் என்னங்க அப்படின்னு எழுத்தாளர் பவா செல்லதுரையெல்லாம் கூட வந்திருந்தார் வந்து, ஏங்க இவரெல்லாம் ஏங்க கொண்டு வந்து நீங்கள் அவர் பாட்டு எங்கேயாவது கதை சொல்லிக்கிட்டு இருப்பாரு, அவரை கூப்பிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்கன்னா அவரே தெரிஞ்சுக்கிட்டார், சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டு அவரே வெளியே போயிட்டாரு. ஆனால் அந்த சீசன் தொடங்க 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 ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா அல்லது சூடு பிடிக்க வைத்து விட்டார்களா, இதுதான் விஜய் டிவியோடைய ஒரு பெரிய ஒரு தந்திரம்னு கூட சொல்லலாம். அல்ல அந்த நிகழ்ச்சி அப்படி விறுவிறுப்பாக கொண்டு போகிற ஒரு திறமைன்னு கூட சொல்லலாம். அதுல KamalHaasanுக்கும் பெரிய பங்கு உண்டு. ஏன்னா இவ்வளோ ஸ்பான்சர்ஸ், அவ்வளோ பார்வையாளர்கள், இவ்வளோ பெரிய EVPல செட்டு, குறிப்பாக வந்து KamalHaasan அவர்களுக்கு ஒரு பெரிய சம்பளம், அவர் இப்போ அடுத்த எபிசோட்ல என்ன ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வர போகிறார் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேசுகிற விஷயமா மாறுச்சு. குறிப்பாக எனக்கு தெரிஞ்சது bigg boss சீசன் 7ல் நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ ஜோவிகா, வனிதாவுடைய பொண்ணு, அது ஏமானி படிக்காமல் வந்துட்டேன்னு விசித்ரா கேட்க ஆரம்பிச்சு, அது நான் இப்படி தான் வருவேன்னு சொல்லி, அப்புறம் வந்து வனிதா வெளியே போய் எனக்கு கண்ணில் ஒரு காயம் ஏற்பட்டது, அந்த காயத்துக்கு இவர் தான் காரணம்னு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று போட்டது. இப்படியா விஷயங்கள் போச்சு. அதில் குறிப்பாக bigg boss தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவில் பெருமளவில் போய் ரீச் ஆனதற்கு முக்கிய காரணம் விசித்ரா தாங்க. ஒரே ஒரு திரி அப்படி கொளுத்தி போட்டாங்க வந்து. நான் ஆந்திராவில் போய் ஒரு படம் நடித்தேன். அந்த படத்தில் ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ வந்து என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்புறம் அந்த தொந்தரவுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு நான் ஒத்துக்கலைன்னா என்னை வந்து ஸ்பாட்லேயே வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வழியாக தப்பிச்சோம் பிழைச்சோம்னு நான் அங்கேருந்து வந்துட்டேன். அப்படி என்னை காப்பாற்றி விட்டவர் நான் தங்கியிருந்த ஹோட்டலுடைய மேனேஜர், அவர் தான் என்னுடைய கணவர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க வந்து. அந்த நடிகர் யாருன்னு அவங்க பேர் சொல்லனா கூட அந்த நிகழ்ச்சி, ஏன்னா ஒரே ஒரு ஆந்திராவில் ஒரே ஒரு தெலுங்கு படம் மட்டும் தான் நான் வந்து பண்ணேன் நான். அது பாலகிருஷ்ணா, பாலையா உனக்கு இது தேவையா அப்படின்ற அளவுக்கு வந்து பாலகிருஷ்ணா போட்டு போட்டு உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டாங்க. இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு. இப்படியா ஒரு விஷயம். அப்புறம் மாயாவை பற்றி கான்ட்ரவர்சி. அப்புறம் வந்து விஜே அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், அவங்க தான் வந்து வின் பண்ண போகிறாங்க. இப்படியா ஏகப்பட்டது. அப்புறம் கடைசியில் விஜய் அர்ச்சனா தான் வின் பண்ணாங்க. அப்புறம் விஜய் அர்ச்சனா மீது விஜய் அர்ச்சனா ஒரு ஃப்ராடு பண்ணி இந்த டைட்டில் வின் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம். இது இந்த நிகழ்ச்சி ஒரு பார்வையாளர்களுக்கு ஒரு விறுவிறுப்பு, இந்த நிகழ்ச்சி மேலே ஒரு பெரிய பரபரப்பு உண்டாகிறதுக்கான ஒரு விஷயமா அது கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அந்த 100 நாள் அந்த வீட்டுக்குள்ள தாக்கு பிடிச்சி இருந்தாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு ஒரு பெரும் தொகை கொடுக்கப்பட்டது. அதுதான் வந்து நிறைய பேர் கூட சொல்லியிருந்தாங்க வந்து இந்த 100 நாள் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா இவ்வளவு குறிப்பிட்ட நாள் நான் இருந்தேன்னா எனக்கு அந்த காசு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு அவங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்களுக்கு தெரியும் வந்து இதுக்கு முன்னாடி இந்த சீசன் 5 6 4 இதெல்லாம் நடந்ததெல்லாம் ஓகே. இதை தாண்டி வந்து bigg boss வீட்டில் இருந்துட்டு வந்தால் வெளியே வந்து பெரிய ப்ரொடியூசர் கூட்டம், டைரக்டர் கூட்டம் அப்படி காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் அடுத்தடுத்து எங்கெல்லாம் வந்து படங்களை புக் பண்ணுவாங்க அப்படின்லாம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஓவியா ஆர்மி அப்படின்னு ஒரு ஆர்மியே வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து அந்த EVP செட்டுக்கு வெளியே வந்து நின்னப்போ ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. நானா ஒரு வண்டியை பிடிச்சின்னு வந்தேன்னு ஓவியா பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா bigg boss அப்படி கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு கஞ்சா கருப்பு. நீங்கள் அவர் முன்னாடி போய் மைக்கை நீட்டிட்டீங்கன்னா அவருக்கு என்ன தோணுதோ அதையெல்லாம் வந்து கொட்டி தீர்த்துருவாரு. இவ்வளவு விமர்சனங்கள் இவர் ஆதரவு இருந்தாலும் அடுத்த சீசன் எப்போ வரப்போகுதுன்ற ஒரு பரபரப்பு இருக்கு இல்லைங்களா, அது இப்போ தொத்த ஆரம்பிச்சது. bigg boss 8 குறிப்பா யார் யார் போட்டியாளர்கள்னு இன்னும் வந்து அஃபிஷியலாக அறிவிக்கலைன்னாலும் இவர்களெல்லாம் இருப்பாங்களான்னு சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பு தொத்திக்கிட்டு இருக்கு. அதில் அப்படியே ஒரு லிஸ்ட் வந்து படிக்க ஆரம்பிச்சோன்னே நமக்கே வந்து ரைட் ஓகே சீசன் 8 களை கட்ட போகுது அப்படின்னு நமக்கு அந்த லிஸ்ட்ல அப்படி பார்க்கும்பொழுது தெரிஞ்ச ஒரு பேர் பார்த்தீங்கன்னா பப்ளு பிருத்திவிராஜ். அவருடைய கடந்த கால பேட்டிகள், அவருடைய இரண்டாவது திருமணம், அப்புறமா வந்து உனக்கு 60 எனக்கு 20 இந்த மாதிரியான டைட்டில்களில் தொடர்ச்சியாக அவருடைய யூடியூப்ல வந்து அவருடைய பேட்டி, அது குறிப்பாக அது லிவிங் டுகெதரில் இருக்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னது வந்து, அப்புறம் முதல் மனைவியை விட்டுட்டு ஏன் இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இது மாதிரியான விமர்சனங்கள், அப்புறம் ஏன் பர்சனல் என் வீட்டு சேனலில் யார் யார் நீங்கள் எட்டி பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம். ஏன்னா பப்ளு வந்து இந்திய சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகராக நமக்கு தெரிய வச்சது அனிமல் படம் தான். ஏன்னா ஒரு திறமையான நடிகருங்க வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருந்து அதன் பிறகு வந்து படங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சு அவருக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு தான் உண்மை வந்து. அது கூட ஒரு பெரிய வெறுப்பாக இருக்கலாம் வந்து. சினிமாவை கரைத்து குடித்த ஒரு நபர், 24 கிராஃப்ட் அவருக்கு தெரியும். தொடர்ச்சியாக அவர் மீதான விமர்சனம். அப்புறம் இன்னும் வந்து நான் நீங்கள் 60ன்னு சொன்னா கூட சொல்லிட்டு போங்க, நான் இன்னும் 20 மாதிரி தான் இருக்குன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்கா, இவர் போட்டியாளராக வருவார் அப்படின்னு ஒரு பக்கம் இது இருக்கும் பொழுது, கிரண், நடிகை கிரண், கிரண் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெமினி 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 ஓ போடு, அந்த கிரண் தான். அவங்க சமீப காலமாக சோசியல் மீடியாவில் கிரண் இப்போ இங்கே இல்லை, தமிழில் 2-3 படங்கள்லாம் பண்ணியிருந்தாலும் வந்து, அப்புறம் வின்னர் குறிப்பான படம், அப்புறம் ஒரு கவர்ச்சி நடிகையாக மாறினது, அப்புறம் சுந்தர் சி வந்து ரீஎன்ட்ரியா ஒரு படத்தில் கொடுத்தது, அப்புறமா அவங்க போயிட்டு நார்த் இந்தியாவில் பாம்பேல இருந்துட்டு சோசியல் மீடியாவில் என்கிட்ட ஃபோட்டோ கேட்குறவங்களுக்கு இவ்வளோ தொகை, என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து இவ்வளோ தொகை, என் கூட பேசணும்னா இவ்வளோ காசுன்னு ஒரு டேரிஃபையே வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அப்புறம் சமீபத்தில் கூட அவங்களுடைய பேட்டிலாம் வந்திருந்தது. நான் அரைகுறையா ட்ரெஸ் போடுறதுல உங்களுக்கு எங்கேயா வலிக்குது, இது வந்து பெண் சுதந்திரம், நான் போடுறேன் ட்ரெஸ் போடுறேன், அதை ரசிக்கிறாங்க, இதை யார் என்னை கட்டுப்படுத்துறதுக்கு, முகம் சுளிக்கிற மாதிரி ஆபாசமாக இருந்தால் மட்டும்தானே என்னை தடை பண்ண முடியும்னு ஒரு போல்டான இன்டர்வியூலாம் கொடுத்தது வந்து கிரணுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இவங்க bigg boss வீட்டுக்குள்ள வந்தா எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்னு ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் என்னன்னா சோனியா அகர்வால் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்ன சோனியா அகர்வால், ஓகே சோனியா அகர்வால், சோனியா அகர்வால்லாம் தெரியும் உங்களுக்கு வந்து காதல் கொண்டேன் படத்தில் வந்து அப்புறமா வந்து செல்வராகவனை திருமணம் பண்ணி அவங்கள விவாகரத்து செய்து திரும்ப ரீஎன்ட்ரியா படத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஒருவேளை bigg boss வீட்டுக்குள்ளே வந்தால் செல்வராகவன் தனுஷ் சம்பந்தமான விஷயங்களை ட்ரிகல் பண்ணி விடுவாங்களா, அது சம்பந்தமான ஏதாவது வந்து ஒரு நிஜ கருத்துக்களை சொல்லி வீட்டுக்குள்ளே ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவாங்களான்ற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்து முக்கியமான ஒரு நபருங்க, இப்போ வரைக்கும் எது பண்ணாலும் அவர் பண்ண சம்பவம் தான், அவர் தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாருன்னு தெரியல, TTF Vasan அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருப்பதி வெங்கடாச்சல பெருமாளுடைய அந்த கோவிலில் போய் அவர் பிராங்க் பண்ணது, அப்புறம் நண்பர்களோடு சேர்ந்து அங்கே அரட்டை அடித்தது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாடு நானே கூட ஒரு வீடியோ கண்டனமாக போட்டிருந்தேன். இதெல்லாம் ரொம்ப ஓவர் தம்பி அப்படின்னு. அவர் பைக்கை கொண்டு போய் சாகசம் பண்ணுறது, காரில் கொண்டு போய் வீலிங் அடிக்கிறது, என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபமால பேசும் பொருளாக மாற அவர், அப்புறம் அவருடைய லவ்வர் கூட கலந்துக்க போறாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை TTF Vasan உள்ளே வந்தால் அங்கே bigg boss வீடு வந்து ஒரு பைக் ரேஸ் கூடமாக மாறுமா, இல்லது வேற என்ன அங்கே சம்பவம் பண்ணுவார்? அவர் சும்மா இருக்கும்போது திருப்பதி கோவிலே போய் இதை பண்ணுவார், வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுவாருன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு வந்து ஒரு பக்கம் வந்து. இதற்கிடையில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான போட்டியாளர், இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. இது ஏன்னா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, இவங்கெல்லாம் கூப்பிட்டு வரலாமான்னு பார்க்குறாங்க. கண்டிப்பாக வந்து ஏன்னா திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சி அவளுக்கு அதுக்கு அவ்வளோ பெரிய ஸ்பான்சர், அவ்வளோ பெரிய அரங்கம், 100 நாள் அந்த நிகழ்ச்சி நடக்குது, பார்வையாளர்களை வந்து அதை கட்டி போடணும். ஹாட் ஸ்டாரில் தொடர்ச்சியாக 24 ஹவர்ஸ் அந்த ஓடிக்கிட்டே இருக்க போகுது. இதெல்லாம் சேரும்பொழுது இந்த போட்டியாளர்கள் இப்படியாப்பட்ட நபர்களாக இருந்தால் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு விறுவிறுப்பு உண்டாகும். அந்த நிகழ்ச்சி இன்னும் கொண்டு போகலாம், அது மேலே ஒரு கான்ட்ரவர்சி கொண்டு வரலாம், அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற பார்வையாளருக்கு ஒரு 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 கியூரியாசிட்டியை வந்து கொண்டு வந்து நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் முக்கியமாக மிக சமீபமாக சோசியல் மீடியாவை தெறிக்க விட்ட சுசித்ரா, சுச்சி லீக்ஸ், அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி ஒரு வேளை உள்ளே வந்தால் மற்ற போட்டியாளர்கள்லாம் இருப்பாங்களா, வெளியே போயிடுறேன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, வந்து காரணம் என்னன்னு தெரியல. சுசித்ராவுடைய அந்த பேட்டி தொடர்ச்சியாக வந்தது. இன்னொரு பக்கம் அவங்கள பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பொழுது அவருடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் அவர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. வந்து என்னையா நடக்க போகுது அப்படின்னு உண்மையாக இதை வந்து பார்க்கும் பொழுது இந்த சீசன் 7ல் இல்லாத ஒரு பரபரப்பு இந்த 8ல் இருக்குமோன்னு தோணுது வந்து. ஏன்னா நீங்கள் பாருங்கள், லிஸ்ட்டை பார்க்கும்போதே தெரியுது. இதை தவிர இன்னும் யாருன்னு இன்னும், ஏன்னா இது வரைக்கும் 9 பேர் போட்டியாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமாக குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ரோபோ சங்கர். ரோபோ சங்கர் வரப்போறாரா, அவருடைய மகள் இந்திரஜா வரப்போகிறாங்களா அப்படின்னு. இப்போ நம்ம இந்தியன் 2 படத்தினுடைய ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமலா தேட்டரையே வந்து கதிகலங்க வச்சார் ரோபோ சங்கர். அவ்வளோ பெரிய கட் அவுட்டு, வெடி, செதறு தேங்காய், அப்படி வந்து தியேட்டரே வந்து போட்டு இது பண்ண ஆரம்பிச்சார். இது கூட விமர்சனம் சொல்லிட்டு இருந்தாங்க வந்து bigg boss வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. ஆனால் கடந்த 30 வருஷமாக அவர் மதுரையிலேருந்தே தொடங்கிட்டாராம். ஏன்னா கமலஹாசனுடைய மிக தீவிர ரசிகர் வந்து ரோபோ சங்கர். ஆனால் அவர் கூட வீட்டுக்குள்ள இந்த bigg boss வீட்டுக்குள்ள வரத்தா இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த முறை bigg boss வீட்டை வந்து அதை வந்து நடத்தக்கூடியவர் வந்து கமலஹாசன் கிடையாது, சிலம்பரசன் சொல்றாங்க. வாய்ப்பே இல்லை ராஜா. ஏன்னா கமலஹாசனுக்கு எப்படி அதாவது 24 கிராஃப்ட்லையும் புகுந்து விளையாடக்கூடியவருங்க சினிமாவில். அதை தாண்டி இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லையும் நான் வந்து உலகநாயகன் அப்படின்றத காட்டுறதுல அவர் சளைச்சவர் கிடையாது. இந்த வாட்டியும் அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து, ஏன்னா தக் லைஃப் நடிக்கிறாரு அவர் வந்து அவருடைய ப்ரொடக்ஷனில் அமரன் ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் வந்து STR 48 இருக்கா இல்லையான்னு தெரியல. இது தவிர பார்த்தீங்கன்னா 2-3 இயக்குநர்கள்ட்ட கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இந்தியன் 3 இருக்குது. இவ்வளோ வேலை பளுக்கு இடையில் bigg boss வீட்டுக்குள்ளே வருவாரா, ஒருவேளை சிலம்பரசன் இதை வந்து தொகுத்து வழங்குவாரா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நாம கேள்விப்பட்ட வரைக்கும் திரும்பவும் உலகநாயகன் கமலஹாசன் தான் இறங்கி சம்பவம் பண்ண போகிறாருன்னு. ஓகே, அப்போ இந்த bigg boss சீசனும் பஞ்சமே இருக்காது. இதுவும் தெரிக்கவிடும், பரபரப்பாக பேசப்படும் நினைக்கிறேன். யார் யார் போட்டியாளர்களாக வருகிறார்கள் என்பதை ஃபைனலாக அவங்க வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க, அறிவிப்பாங்க. அப்போ தெரிஞ்சுக்கலாம் நம்ம. நன்றி.